இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, மிக அருமையான பதிவோடு அடியேன் அருள் கணபதி ஆச்சாரியா இணைந்திருக்கிறேன். இது அற்புதமான பதிவு. அதிர்ஷ்டமான வாழ்வு அமையுமா என்ற ஒரு கேள்வி உங்கள் மனத்திலே எழுகின்றது. இது உண்மையிலேயே ஒரு நல்ல கேள்வி. எல்லோரும் இந்த கேள்விக்கு பதில் வேண்டும் என்கின்ற ஆசை அல்ல, அது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி. ஆசை இருக்கிறது, அந்த ஆசை சாத்தியப்படுமா என்பதை சாதகத்தின் வழியிலே சாதகமான பலன்கள் இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். எல்லாரும் விரும்புகின்ற ஒரு வாழ்வு, நமக்கு நல்ல ஆயுள் வேண்டும், நிறைய செல்வம் வேண்டும், நல்ல நல்ல சந்தோஷமான நம்முடைய சொந்த பந்தங்கள் வேண்டும், அமைதி தரக்கூடிய சூழ்நிலை வேண்டும், நிறைய வசதிகள் வேண்டும். எந்த மாதிரியான வசதி? நிலையான நிம்மதியான ஒரு தொழில் அல்லது ஒரு வேலை, அதிகம் அல்லல் படாமல் உடலையும் வருத்தி கொள்ளாமல் எப்படியாவது எளிதாக பணம் பொருள் திரட்டுகின்ற ஒரு வாய்ப்பு, எல்லா நாடுகளையும் சுற்றி பார்க்க வேண்டும், மற்றவர்களால் பாராட்டப்படுகின்ற ஒரு நிலை அல்லது தகுதி, நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அப்பப்போ நடக்கணும், நினைத்த போது எடுத்து செலவு செய்யறதுக்கு பணம் கையில் இருக்கும். இது எல்லா விஷயங்கள்லையும் நமக்கு அதிர்ஷ்டம் என்கின்ற ஒன்று வேண்டும். அந்த அதிர்ஷ்டம் என்பதை எப்படி ஜோதிடத்திலே அளவிடுவது என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு கேள்வி இங்கே பதிலாக வருகிறது. நம்முடைய வாழ்விலே நமக்கு மிக முக்கியமான ஒன்று லக்னம் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன். லக்னம் மிக அற்புதமாக இருந்தால்தான் நம்முடைய வாழ்விலே அதிர்ஷ்டம் என்கின்ற ஒரு விஷயம் வரும். நம்முடைய லக்னாதிபதி நம்முடைய வாழ்வினுடைய தலையெழுத்தை அதிகம் நிர்ணயிக்கக்கூடிய கிரகம். அதனாலே அந்த லக்னாதிபதி நம்முடைய ஜாதகத்திலே சிறப்பாக இருக்க வேண்டும். பலவீனப்பட்டிருந்தால் எப்படி அதிர்ஷ்டம் வரும் என்று நீங்கள் கேட்கலாம். பலவீனப்பட்டவர்களுக்கும் ஒரு சில வழி இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமாக லக்னாதிபதி மிக மிக சிறப்பாக இருக்க வேண்டும். இந்த உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல ஆற்றல், நம்முடைய ஜாதகத்திற்கு நல்ல ஆற்றல் வேண்டும் என்றால் அதற்கு லக்னாதிபதி துணை நிற்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் சிறப்பாக வர வேண்டும் என்றாலும் லக்னாதிபதி துணை நிற்க வேண்டும். ஒரு உன்னதமான ஸ்தானம் நிம்மதியாக நீண்ட காலம் வாழ வேண்டும் என்றாலும் அதற்கும் லக்னாதிபதி துணை நிற்க வேண்டும்.
ஆக அதிர்ஷ்டங்களை அதிகமாக நிர்ணயிக்கிற இடம்தான் இந்த லக்னம். ஆக லக்னம் சிறப்பாக இருக்க வேண்டும். அவர் எப்படி இருந்தால் நல்ல அதிர்ஷ்டம் வரும்? உங்கள் மனத்திலே ஒரு கேள்வி வரும். அவர் நன்றாக இருக்க வேண்டும். அவர் நன்று என்றால் எப்படி இருக்க வேண்டும்? அவர் ஆட்சி பெற்றிருக்கலாம், உச்சம் பெற்றிருக்கலாம், கேந்திர கோணங்களில் இருக்கலாம். எல்லாரும் சொல்வார்கள் ராசி சக்கரத்திலே பலமாக இருக்கிறார், நவாம்சத்தில் பலம் கம்மியாக இருக்கிறது. நவாம்ச பலமும் வேண்டுமல்லவா? நவாம்ச பலம் இல்லை என்றால் லக்னாதிபதி எப்படி பலமாக இருக்கிறார் என்று பொருள் வரும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தசாம்சத்திலே உங்களுடைய லக்னாதிபதி பலமில்லாமல் இருந்தால் எப்படி உங்களுக்கு நல்ல தொழில் வரும் சொல்லுங்கள். அதனாலே இதர வர்க்கங்களிலும் உங்களுடைய லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருக்கிறாரா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். பலம் பெற்றிருந்தால் இயற்கையிலேயே அதிர்ஷ்டத்தினுடைய அமைப்பிலே உங்களுக்கு ஒரு நிறைய வாய்ப்புகள் வரும் ஜாதகத்தில். ஏனென்றால் லக்னத்தை மட்டும் நாம் இதை வைத்து அதிர்ஷ்டத்தை நிர்ணயம் செய்ய முடியாது. இதர 11 பாவகங்களும் இங்கே இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்துத்தான் ஒரு தீர்மானித்து ஒரு நல்ல முடிவுக்கு வர முடியும். இருந்தாலும் அதிர்ஷ்டம் மிக முக்கியமான ஒன்று, அது லக்னத்திற்கு. ஆக அதை விட முக்கியமான இன்னொரு பாவம் ஒன்பதாம் பாவம். ஒன்பதாம் பாவம் என்றாலே பாக்கியம். நான் நிறைய பதிவுகள் இந்த பாக்கியஸ்தானத்திற்கு போட்டிருக்கிறேன். நமக்கு அந்த பாக்கியம் என்பது என்ன என்றால் அதுவாகவே கிடைப்பது. அதிர்ஷ்டம் என்பது அது இஷ்டப்பட்டு வருவது, பாக்கியம் என்பது அது ஏற்கனவே நமக்கு விதிக்கப்பட்ட ஒன்று. என்ன பாக்கியம் என்றால், உங்களுக்கு ஒரு நல்ல தந்தையார் இருந்து அவர் நிறைய சொத்துக்களை சேர்த்து வைத்திருந்தார் என்று சொன்னால் அது பாக்கியம். அதுவும் அதிர்ஷ்டத்துக்குள்ளே தான் வருகிறது. இருந்தாலும் இது முன்பே தீர்மானிக்கப்பட்டது. அதிர்ஷ்டம் எப்பொழுது வேண்டுமானாலும் வரலாம், ஆனால் பாக்கியம் என்பது முன்பே வந்தது. அதனால்தான் இந்த பாவகத்தை நம்முடைய தெய்வத்தினுடைய தன்மையோடு பிரதிபலிக்கிறோம். அதனாலே இந்த பாவமும் மிக முக்கியமான ஒன்று. ஐந்தாம் வீடு என்கின்ற பாவகத்தை போல ஒன்பதாம் வீடு என்கின்ற பாவமும் நமக்கு நிறைய பாக்கியங்களை தரும். உலகிலே புகழோடு வாழ்கின்ற ஒரு சுபிட்சத்தை தருகின்ற ஒரு இடம். இந்த ஒன்பதாம் பாவாதிபதியும் பலமோடு இருக்க வேண்டும். ஒன்பதாம் பாவாதிபதி எப்படி இருக்க வேண்டும்? அவரும் நான் முன் சொன்னது போல ஆட்சி, உச்சம், சுபர் பார்வை, சுபர் சேர்க்கை இதெல்லாம் ஒரு வர்க்கத்தில் இல்லை, பல வர்க்கத்திலும் சிறப்பாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அவர் பெரிய அதிர்ஷ்டசாலியாக முடியும்.
அதே போல நமக்கு மிக முக்கியமான ஒன்று, பொருள் எப்படி வரும்? ஒன்றுமே இல்லாமல் நாம் ஜீரோவிலிருந்து ஒரு வாழ்க்கையை தொடங்குகிறோம். நமக்கு எப்படி பொருள் வரும்? நீங்களே யோசிக்க வேண்டும். ஆக அதற்கு 10ஆம் பாவம் துணை நிற்க வேண்டும். ஆக அவனுக்கு தொழிலோ வேலையோ ஒன்று வேண்டும். அதற்கு 10ஆம் பாவம் நன்றாக இருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்வார்கள், வாழ்க்கையே ரொம்ப போராட்டமாக இருக்கிறது, எனக்கு தொழிலோ வேலையோ எதுவுமே சரியாக அமையவில்லை என்று புலம்புவார். அதற்கு 10ஆம் பாவம் மிக மோசமாக இருக்கிறது என்று பொருள். ஆக கடுமையாக உழைத்து திறமையாக பணியாற்றியும் கூட போதிய அளவுக்கு ஊதியம் இல்லாமல் அல்லது வருமானம் இல்லாமல் ஒரு துர அதிர்ஷ்டசாலியாக நிறைய பேர் வந்து புலம்புவதை நான் பார்க்கிறேன். அவர்களுக்கு 10ஆம் பாவம் வலுத்திருக்கவில்லை, அதனால் அவர் இப்படி கஷ்டப்படுகிறார். ஆக 10ஆம் பாவத்தோடு 11ஆம் பாவமும் அவருக்கு நன்றாக இருக்கிறதா, ஏதாவது ஆதாயம் இனியாவது வருமா என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆக 10ஆம் பாவம் மிக முக்கியமான ஒன்று, அதை பற்றியும் நாம் பார்க்க வேண்டும். அதன் மூலமும் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஆக 10, 11 பாவகங்கள் ரெண்டுமே ஒன்றை ஒன்று பின்னி பிணைந்தவை. ஒரு வேலையை ஒரு மனிதன் செய்தால் அதற்கு வருகின்ற ஊதியம், ஆதாயம் இதெல்லாம் 11ஐ நோக்கி இருக்கிறது. வந்த ஆதாயத்தை எடுத்து நீங்கள் வீட்டிலே சேமித்து வைத்தால் அதற்கு 2ஆம் பாவம் துணை நிற்க வேண்டும். வருகிறது, நிறைய வருகிறது, ஆனால் எதுவும் சேமிப்பில்லை என்று சொல்வார்கள். அவர்களுக்கு 2ஆம் பாவம் சரியில்லாமல் இருக்கிறது. அதைவிட குறிப்பாக 12ஆம் பாவம் என்கின்ற ஒன்று இருக்கிறது. அதற்கு நிறைய விரைய செலவுகளோடு தொடர்பு பெற்றது என்று சொன்னால் அவர்களால் எதுவுமே செய்ய முடியாது. சம்பாதிப்பார்கள், நிறைய சம்பாதிக்கிறேன், ஆனால் கையில் எதுவும் இல்லை, நான் விரயப்பட்டு கொண்டிருக்கிறேன், எல்லாமே அதுக்கு சரியா போச்சுங்க, எதுக்கு சரியா போச்சுங்க, அந்த செலவு வந்துருச்சுங்க, இந்த செலவு வந்துருச்சுங்க சொல்றது உண்டு. ஆக இதெல்லாமே ஒரு அமைப்பு. 12ஆம் இடமும் நமக்கு தேவையற்ற விரய செலவுகளை தருகிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆக நம்முடைய வாழ்வை எப்படியோ மிக முக்கியமான ஒரு அமைப்பு 7ஆம் பாவத்தையும் இங்கே சேர்த்து கொள்ளலாம். 7ஆம் பாவம் என்று சொன்னால் தன்னுடைய வாழ்விலே வரக்கூடிய கணவன் மனைவி, நம்முடைய தொழில் தன்மை, நம்முடைய அமைப்பிலே ஒர்க்கிங் பார்ட்னர்ஸ், இவர்களெல்லாம் சொல்கிறோம். இதெல்லாமே 7ஆம் பாவத்தின் மூலம் வருகின்ற அதிர்ஷ்டம். ஆக அதிர்ஷ்டம் என்பதை நாம் நிறைய கோணங்களிலே பார்க்கலாம். குருட்டு அதிர்ஷ்டம் என்று ஒரு சிலர் சொல்வார்கள், பார்த்திருப்போம். அதற்கு 11ஆம் பாவம் துணை நிற்க வேண்டும். அந்த குருட்டு அதிர்ஷ்டம் வந்தால் ஒரு சிலர்கள் அந்த கோடிக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே திடீரென ஏதாவது ஒரு அமைப்பு, ஒரு லாட்டரி சீட்டு மூலமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியின் மூலமோ அல்லது ஏதாவது ஒரு கேம் ஷோ இல்லை ஏதாவது ஒரு ரியாலிட்டி ப்ரோக்ராம், இது மாதிரியெல்லாம் கூட பரிசுகள் வாங்குறதும் அது மாதிரி அவர்களுக்கு அந்த jackpot அடிக்கும். அது 11ஆம் பாவத்தினுடைய தன்மை. 11ஆம் பாவமும் 5ஆம் பாவமும் நன்கு வலுத்திருப்பவர்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். 7ஆம் பாவத்தை சொல்லிக் கொண்டிருந்தேன். ஆக மனைவியின் மூலம் கணவன் மூலம் அதிர்ஷ்டம் வேண்டும் என்று சொன்னால் 7ஆம் பாவம் வலுத்திருக்க வேண்டும். அதே போல 3ஆம் பாவம் வலுத்திருந்தால் சகோதர சகோதரிகள் மூலம் அதிர்ஷ்டம் வரும். 5ஆம் பாவம் அதிர்ஷ்ட பாவம் என்றே சொல்கிறோமே, அதை பற்றி பேச வேண்டும். 5ஆம் பாவம் என்பது நம்முடைய புத்திரர்களை குறிக்கிறது, பூர்வ புண்ணியத்தையும் குறிக்கிறது. அதனால் அவர்கள் மூலம் நமக்கு அதிர்ஷ்டம் வரும். நமக்கு பூர்வ புண்ணியம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதன் வழியிலும் அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். நம்முடைய ஜாதகத்திலே புத்திரர்கள் சிறப்பாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் நம்மை அதிர்ஷ்டமான வாழ்வுக்கு நமக்கு துணை நிற்பார்கள். ஆக நம்முடைய கனவுகளுக்கு அவர்கள் துணை நின்று உதவுவார்கள். அதுபோல அதிர்ஷ்டம் எந்த ரூபத்திலே உங்கள் ஜாதகத்தில் வருகிறது என்பதை நீங்கள் விளக்கமாக நீங்களே ஆராயலாம். அதற்கு நான் நிறைய விளக்கங்கள் தந்திருக்கிறேன். அந்த அடிப்படையிலே நீங்கள் உங்களுடைய கட்டத்தை எடுத்து பார்த்து 5ஆம் பாவம் நன்றாக இருக்கிறதா, 7ஆம் பாவம் நன்றாக இருக்கிறதா, 11 நன்றாக இருக்கிறதா, 10ஆம் பாவம் நன்றாக இருக்கிறதா, அல்லது சேமிப்பு சிறப்பாக இருக்க 2ஆம் பாவம் நன்றாக இருக்கிறதா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். நான் ஒரு பொது பலனாகத்தான் இந்த பதிவை பேச முடியும். ஏனென்றால் விதிகள் ஏராளம், ஜாதகத்திற்கு ஜாதகம் மாறுபடும். அதனாலேயே சொல்கிறேன் அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு ராசி கட்டத்தை மட்டும் நிறுத்திவிட்டு தயவு செய்து பலன் வேண்டும் என்று ஒருபோதும் நீங்கள் ஜாதகத்தினை தேடாதீர்கள். ஜாதகத்திலிருந்து அப்படி வருகின்ற பலன்கள் முழுக்க முழுக்க சரியாக இருக்காது. ராசி கட்டம் என்பது ஒரு சப்போர்ட்டிங் சார்ட்டாக இருக்குமே தவிர அது பிரைமரியான சார்ட்டாக இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதர பாவங்கள் நம்முடைய அமைப்பிற்கு இதர வர்க்கங்களில் காட்டுகின்ற பாவங்கள், அதே போல ராசியின் அடிப்படையிலே பிரிக்கப்பட்ட பாவாதிபதிகள் இதர வர்க்கங்களில் செயல்படுகின்ற விதங்கள், இதெல்லாமே பார்க்க வேண்டும். பல கணக்குகள் பார்க்க வேண்டும். அஷ்டவர்க்க புள்ளிகள் பார்க்க வேண்டும். அதே போல நம்முடைய ஜாதகத்தினுடைய கிரக பலத்தினை நீங்கள் நிர்ணயம் செய்வதற்கு, பார்வை பலத்தினை நிர்ணயம் செய்வதற்கு நிறைய கணிப்பீடுகள் இருக்கிறது. அவைகளை எல்லாம் நீங்கள் பொறுமையாக பார்க்க வேண்டும். அதெல்லாமே பார்த்தால்தான் இந்த அதிர்ஷ்டத்தினுடைய அளவீடு நமக்கு எப்படி இருக்கிறது என்பது விளங்க புரியும். ஏனென்றால் ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஒவ்வொரு விதமாக அது செயல்படும். அதனாலே உங்களுடைய தசா புத்திகள் சிறப்பாக இந்த அதிர்ஷ்ட கோள்களுக்கு இணங்கி இருந்து விரைவிலேயே அதுவும் நடந்துவிட்டது அல்லது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதிர்ஷ்டத்திற்கு ஒரு தடையும் இல்லை. அதனாலே இந்த பதிவினை ஒரு பொது பலனாக கருதி இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவிலே வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசுகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யலாம், ஷேர் செய்யலாம். புதிதாக வருகின்ற அன்பு நெஞ்சங்கள் பார்த்து பயன்பெறும்படி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். அன்பு நண்பர்களே, உங்களுடைய சுய ஜாதகத்தை விரிவாக பார்க்க விரும்பினால் nalolignanasabha@gmail.com என்கின்ற மின்னஞ்சல் முகவரிக்கு மின்னஞ்சல் செய்யலாம். மிக்க நன்றி அன்பு நெஞ்சங்களே, மிக்க நன்றி.